Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம என்ன சமைச்சிருக்கோன்னா, சுட சுட சாதம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா நண்டு கிரேவி பண்ணியிருக்கேங்க. இந்த நண்டு வந்து ஒரு 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன்னு நான் சொன்னேன். இந்த நண்டு கிரேவி பண்ணியிருக்கேங்க, நல்லாயிருக்கும். கால் வலிக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா கேட்கும். இது ரொம்ப பெயினாக இருக்குது, கால் வந்து ரொம்ப வலிக்குது அப்படின்னாக்கா இந்த மாதிரி நண்டு சாப்பிட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து வலிக்கு வந்து கேட்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கீரை இருந்தது. சரி, அதையும் வந்து கீரை வந்து பொரியல் செஞ்சுட்டேன். முட்டை போட்டாச்சு. இன்றைக்கி தேங்காய் அரைச்சி போடலை. அதுக்கப்புறமா மீன் குழம்பு நல்லா வந்து கவலை மீன் போட்டு சூப்பராக வந்து ஒரு மீன் குழம்பு வச்சாச்சுங்க. இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல்லு. அக்கா கிட்ட வந்து மீன் வாங்கினாக்கா ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க கொடுப்பாங்க. அதனால தான் அவங்கள்ட்ட போய் நான் வாங்குறது. மீனும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.